இன்னைக்கு நம்ம ஒரு இனோவேட்டிவான ஃபார்ம் பற்றி பார்க்க போகிறோம். ஒருங்கிணைந்த பண்ணைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னா ஒன்றோட கழிவு வந்து மற்றொன்றுக்கு உணவாகணும். இதுதான் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லுவாங்க. அந்த மாடலில் கட்டப்பட்ட விஷயம் தான் இது. பரண் மேல் கோழி வளர்ப்பு, பரண் கீழ் வந்து மீன் வளர்ப்பு. அதாவது பரனில் கோழி கிடக்கும், கோழியோட எச்சம் வந்து குளத்துல விழும். அந்த எச்சத்தை வந்து மீன்கள் சாப்பிட்டு மீன்களும் வளரும். இந்த ஃபார்மேட்டில் நாட்டுக்கோழி வளர்ப்பு ஓகே. ஆனால் பிராய்லர் ஃபார்ம் வந்து நீங்கள் ஓனாக தான் வளர்க்க முடியும். கம்பெனியில் கான்ட்ராக்ட் ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபார்மேட்டுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா அவங்க வந்து மஞ்சு போட்டு கிளறது தான் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா கீழே தண்ணி இருக்கச்சில தண்ணியில் கண்டாமினேஷன் ஆகலாம், இல்லை ஹியூமிடிட்டி, ஏதாவது காற்றில் ஈரப்பதம் இருக்கு இல்லையா, தண்ணி இருக்கிறதுனால வேறுபடலாம். ஆகையால் பரண் போடுறதுக்கு முன்னாடி யாராவது பரண் போட்டு வளர்த்துருப்பாங்களே, அவங்கள்ட்ட போய் விசாரிச்சுக்கோங்க, அந்த பரனில் எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பரனில் போடுறது நல்லதாக இருக்கும். அப்புறம் சம்மர் வந்துடுச்சுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஸ்மோக்கர் சிஸ்டம் வந்து உங்கள் ஃபார்மில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஃபார்மில் வந்து வெயில் டைமில் டெம்பரேச்சர் நல்லா கண்ட்ரோல் பண்ணி நல்லா ஓரளவுக்கு நல்ல ப்ளசண்ட்டான கிளைமேட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த ஃபாகர்ஸ் ஆன்லைன்லேயே கிடைக்கும்.